கோவிலே வந்து பல்லவர் கட்டின கோயில் அவன் தெலுங்க அடுத்து சோழர்கள் கட்டின கோயில் அவங்க அவங்க தெலுங்க ஓசிச்சோருதிங்கிற தமிழர்கள் வந்து எதுவும் செஞ்சதா வேற எந்த இல்ல ஓசிச்சோருதிங்கிற தமிழர்கள் வந்து எதுவும் செஞ்சதா வேற எந்த இல்ல ஐந்தாம் என்ன மைத்து சங்கமா வச்சுக்கிட்டீங்க தமிழ் தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் நான் முறைகன் அதாவது இந்த வீடியோல பார்த்த உருண்டு உடல்வாய் உஷாராணி பாட்டிய பத்தி நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டுருக்கோம் ஆனா இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அவங்க சொல்லிருப்பாங்க தமிழர்கள் யார் இப்ப ஓசிக்கஞ்சு குடிச்சுட்டு இருக்கான்றது இந்த வீடியோல தெள்ள தெளிவா தெரிஞ்சு வயது அதாவது இவங்க ரெண்டு பேருமே தெலுங்கை தாய்மொழியாக கொண்டு தெலுங்கு பேசக்கூடிய நபர்கள் இவங்க நம்ம தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் கிடையாது தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் இவங்க ஒரு டீம் இருக்காங்க இவங்களுடைய வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா சாய்பாபா சாமி தெருவா பிச்சை எடுத்து ஓசி கஞ்சி வாங்கி இவங்க தான் ஆனா இந்த உறுப்பு உதவியா என்ன சொல்லுதுன்னா நம்ம தமிழர்கள் தான் கஞ்சி வாங்கி முடிக்கணும் நாயின் சொல்றாங்க தமிழர்கள் வாழ்ந்தால் மனத்தோடு வாழ்வோம் மானத்தோடு சாவும் அப்படிப்பட்ட தமிழ் குடியில பிறந்த நம்மளை வீடு போது உங்களுக்கு வெக்கமா இல்ல தமிழர்கள் உங்களை கேட்கிறேன் வெக்கமா இல்ல இவங்களை பாத்தீங்களா இவங்க கை காலு எல்லாம் அறுத்து போட்டா பத்து இருக்காங்க இவங்களுக்கு எவ்வளவு தெம்பு எவ்வளவு தைரியம் எவ்வளவு திராணி இருந்திருந்தா எவ்வளவு திமுறு சைட்ல போட்டிருக்காங்க ஆங்கில மேல கீழே தெலுங்கு அதுக்கும் கீழே தமிழ் ஏன்டா எங்க தாய்மார்கிட்ட எங்க தலைப்பன் மார்கிட்ட எங்க ஊர்ல எங்க எங்க நாட்டுல வந்து நீ பிச்சை எடுத்து குடிக்கிறவனுக்கு ஏன் என் மொழியை போறது என்ன பிரச்சனை தான் நான் கேக்குறேன் இந்த நாய் இப்படி பண்றது ஆனா நம்ம தமிழர்கள் இருக்காங்களே இவங்க ஒரு மலுமட்ட பத்தி வைங்க இவங்க இவங்க எப்படியா இருந்தாங்க சாமியை பார்த்தோம் சாமியே இதாப்பா காப்பாதணும் இதாப்பா இதாப்பா அப்படின்னு கால்ல விழுந்து இத காசை போட்டுறாங்க டேய் கேவல போயில சாயந்தரம் போகும்போது அது ஒரு போட்ட வாங்கி போடுவாங்க உங்க காசுல இதெல்லாம் யோசிக்கணும் இந்த தமிழர்களை யோசிக்க வந்த நாயின்னு சொன்ன உருட்டு உழவா விசாரணையும் சரி இந்த காப்பரேஷன் வாங்கி காமாட்சி நாயிருக்கான் இதுக்கு முன்னாடியே தமிழர்களை வந்து எங்க கால காலக்கழி பிடிக்க வந்த நாய் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி தமிழர்களை இழிவா பேசி பொச்சப்படுத்தி பேசக்கூடிய ஆளுங்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன் தெலுங்கு மக்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்றேன் இந்த மாதிரி தமிழர்களை இழிவுபடுத்தி பேசக்கூடிய ஆளுங்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன் உங்க எல்லாரும் ஒவ்வொரு தமிழ் எடுத்துட்டு போய் தமிழர்களுடைய வீட்டுல சுட சுட காலையில வாங்கி குடிங்க அப்பதான் உங்களுக்கு புத்தி வரும் நான் சொன்னது கஞ்சியை சொன்னேன் காலையில நல்லா கஞ்சி தெளிவா காஞ்சு வாங்கி நல்லா காஞ்சு வாங்க மாழு ஒரு கிளாஸ் வாங்கி குடிங்க